வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது GM Breweries. Subsequent குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க டேர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 894ங்கிற லெவலில் ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ ஜோன் பார்க்கும்போது செல் ஜோன்னு காட்டிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.09 அப்படிங்கும்போது ஹை வாலட்டாலிட்டிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது போக நார்மலாக ப்ரீவரிஸ் இண்டஸ்ட்ரீஸ் இது எல்லாமே வந்து ஹை வாலட்டாலிட்டியில் இருக்கும். இண்டஸ்ட்ரியே ஹை வாலட்டாலிட்டியில் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். சடனாக ஏறுவாங்க, சடனாக டக்குன்னு அப்படியே இறங்கி விட்டுருவாங்க. அந்த ரிஸ்கையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025 செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவன்யூ 20% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 61% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 15 கோடி ரூபாய்க்கு ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த இடத்துல ஹை ப்ராஃபிட்டபிலிட்டின்னு 61% நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாக்க, இப்போ இது வந்து ரெவன்யூ, ஆப்ரேட்டிங் ரெவன்யூ எவ்வளோ இருக்குது, அதர் இன்கம் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். ஸோ ஆப்ரேட்டிங் ரெவன்யூ தான் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதர் இன்கம் வந்து டாமினன்ட் ஆகலை. ஸோ இப்போ இது வந்து ஃபண்டமெண்டலாக வந்து நல்லா ஸ்ட்ராங்காக தான் இவங்களுடைய இன்கம் ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா 34.9ன்னு இருக்குது. ஸோ இப்போ இது வந்து போன தடவை காட்டிலும் 14 ரூபா கூட எடுத்திருக்கிறாங்க. அதனால EPS உடைய லெவல் 15.3ன்னு வருது. இது போன தடவை காட்டிலும் 4 ரூபா கூட. EPS உடைய TTM பார்க்கும்போது 62.7ன்னு இந்த குவார்ட்டருக்கு இருக்குது. இது போன தடவை காட்டிலும் 6 ரூபா கூட. இப்போ நமக்கு போன ரெண்டு குவார்டர், அதாவது ஜூன் அண்ட் மார்ச் பார்த்தோம்னா 56, 56.9 அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. ஸ்டாக்னேட் ஆகிருந்திருக்கிறாங்க. அப்படியே சைட்வேஸ் போயிருந்திருக்கு. கரெக்ஷனும் எடுத்திருக்கு, சைட்வேஸும் போயிருக்கு. அதுக்கு முன்னாடியெல்லாம் 67, 68, 80 கூட போயிருக்கிறாங்க. இப்போ என்ன ஆகுது, ஸ்டாக்னேட் ஆனதுக்கு பிறகு திருப்பி இப்போ 62ங்கிற லெவலுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ இது ட்ரெண்டாக இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ண போகுதாங்கிறத சப்சிக்வெண்ட் குவார்ட்டரில் தான் பார்க்கணும். ஏற்கனவே நம்ம வந்து பார்த்த மாதிரி இது வந்து ப்ரீவரேஜ் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஹை வாலட்டாலிட்டி இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம்.
இந்த சூழலில் எம்எஃப்ஓ இல்லாட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸோ எஃப்ஐஎஸோ தன்னுடைய ஹோல்டிங்கில் இப்போ வரைக்கும் எந்த சேஞ்சஸும் பண்ணலைங்கிறது தான் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவலாக இருக்குது. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 410, fair price 761, current price 890, fair price current ப்ரைஸோட ratio 1.17ன்னு இருக்கு. அப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சப்சிக்வெண்ட்டாக இது மேலே ஏறுது அப்படின்னு சொல்லும்போது இது வந்து அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்குது. ஏன்னா 1.17ங்கிறது நம்மளை பொறுத்த வரைக்கும் இது அஃபோர்டபிலிட்டி தான். இப்போ சப்சிக்வெண்ட்டாக அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தது அப்படின்னு சொன்னால் 1.25 அண்ட் வந்து 1.5 அப்படிங்கிற ரேஞ்சை நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து 1.5 அப்படின்னு 1.25 அப்படின்னு சொன்னாக்க 951 வருது. ஆல்ரெடி அதை அவன் டச் பண்ணிட்டான். டச் பண்ணிட்டு இப்போ கரெக்ஷனில் இருக்கிறான். அப்போ 1.5 அப்படின்னு சொன்னாக்க எவ்வளோ வருதுங்கிறத நம்ம பார்ப்போம். 1.5ன்னு வரும்போது 1141ன்னு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. ஸோ இந்த இடத்துலேருந்து கீழே இது வந்து சப்போஸ் கரெக்ஷன் எடுக்குது அப்படின்னு சொன்னாக்க 1 அப்படின்னு வரும்போது 761, அதுக்கு கீழே வந்துச்சுன்னா 570 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சஸ் வந்து ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோவை பார்க்கும்போது நமக்கு கிடைக்குது. இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டரோடைய ஆக்சுவல் ரிசல்ட், அடுத்த குவார்ட்டர் அதாவது Q3யோட ஆக்சுவல் ரிசல்ட் வர்றது வரைக்கும் இதோட பிஹேவியர் எப்படி இருக்கலாம் அப்படின்னு அசஸ் பண்ணுறோம். அதுக்கு நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 62.7, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 15.68ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 9.6. ஸோ இப்போ 9.6 காட்டிலும் ஆவரேஜ் வந்து எஸ்டிமேஷன், ஆவரேஜ் எஸ்டிமேஷன் நமக்கு கூட இருக்குது, நல்லாவே இல்லை, 6 பாயிண்ட்டுக்கு மேலே கூட இருக்குது. ஸோ இப்போ இது வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே Q2ஓட கம்பேர் பண்ணும்போது அப்பவும் இது நிறைய இது வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷன் வந்து கூட தான் இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு வந்து நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்லையும் சரி எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாலையும் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணுறோம். நம்ம சார்ட்டில் இங்கே வந்து S1 S2 அப்படின்லாம் நம்ம எடுக்கல, ஏன்னா இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கிறதுனால ப்ரைஸை மாத்திரம் நேரடியாக மார்க் பண்ணுறோம். சப்போஸ் இவை வந்து இப்போ இருக்கக்கூடிய நிலையிலிருந்து கீழே கரெக்ஷன் எடுத்தான் அப்படின்னு சொன்னால் நம்ம கவனத்தில் எடுத்துக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் வந்து 814லேருந்து 866ங்கிறது ஒரு லெவல், ஒரு ஸ்டேஜ், ஒரு சப்போர்ட் பாயிண்ட் ஆகும். அது கீழே 690லேருந்து 737ங்கிறது இன்னொரு சப்போர்ட் பாயிண்டாகவும் இருக்குது. இது போக நம்ம வந்து ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோவில் 761ன்னு வந்திருக்கு. ஸோ இப்போ அதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். சப்சிக்வெண்ட்டாக இவன் மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து R1 consider பண்ணிக்கலாம், ரெசிஸ்டன்ஸ் கன்சிடர் பண்ணிக்கலாம். 920லேருந்து 970, அதுக்கு அடுத்து அதை உடச்சி போகிறான்னா 988லேருந்து 1056, அப்புறம் 1091. இது வந்து நமக்கு ஒரு இது வந்து நமக்கு ஒரு மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகும். தென் அதை உடச்சி மேலே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க 1166, அப்புறம் 1257. இது வந்து இப்போதைக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ரேஞ்சு. அது சப்சிக்வெண்ட் குவார்ட்டரில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி இது அப்டேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.